சிற்றிலக்கிய சிறப்புகள். இலக்கியங்கள் பெற்றுள்ள சிறப்புகள் யாவற்றையும் சிற்றிலக்கியங்களும் பெற்றிருக்கின்றன. பேரிலக்கியங்கள் பெற்றுள்ள சிறப்புகள் யாவற்றையும் சிற்றிலக்கியங்களும் பெற்றிருக்கின்றன. சிற்றிலக்கிய வகைகள் பெயரளவில் சிற்றிலக்கியம் என்று காணப்பெற்றாலும் கூட அவை பொருண்மையில், அமைப்பில், இலக்கிய நயத்தில் பேரிலக்கியத்திற்கு ஈடு கொடுக்கும் நிலையிலே காணப்படுகின்றன. இலக்கிய இன்பம் நல்கும் பல்சுவை களஞ்சியங்களாக சிற்றிலக்கியங்கள் திகழ்கின்றன. மன்னரையும் கடவுளரையும் சான்றோர்களையும் ஞானியரையும் வாழ்த்தி பாடுவதற்கு ஏற்ற வடிவங்களாக சிற்றிலக்கியங்கள் அமைந்திருக்கின்றன. இதனால்தான் பிற்கால புலவர்கள் சிற்றிலக்கியங்களை பாடுவதில் கவனம் செலுத்தியிருக்கின்றார்கள் என்று கருதலாம். அளவில் சிறிதாக சிற்றிலக்கியங்கள் தோன்றினாலும் கூட பல துறை சார்ந்த பெரிய நூல் போல அமையாமல் ஒரு சில துறைகளை பற்றி ஆழமான பார்வை உடையனவாக சிற்றிலக்கிய நூல்கள் அமைந்திருக்கின்றன. அளவில் சுருக்கமானதாக இருந்தாலும் குறைந்த காலத்தில் படிக்கும் வலிமை உடையனவாக அமைகின்றன. வட்டார சார்புடையனவாக திகழ்கின்றன. காப்பியங்களைப் போல் உலக பார்வையை இவை பெறுவதில்லை. தெய்வத்தை, மன்னனை, வள்ளலை புகழ்வதற்காக எழுதப்பட்டன. இவற்றுள் பல சிற்றிலக்கியங்கள் Tamil மண் சார்ந்த, Tamil மரபு சார்ந்த கருத்துக்களோடு அமைகின்றன. பக்தி சார்ந்த இலக்கியங்கள் அதிகமாக அமைந்திருக்கின்றன சிற்றிலக்கியங்களில். ஒரு சிற்றிலக்கியத்தின் வகை பல்வேறு சிற்றிலக்கிய வகைகளின் கூறுகளை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. சான்றாக தூது இலக்கியத்தில் உலா வருகின்றது, தசாங்கம் வருகிறது, பாதாதிகேசம் வருகின்றது, ஆற்றுப்படை வருகின்றது. ஆக இவை போன்ற இலக்கிய வகை கூறுகள் இதில் தூதிலே வருகின்றன. குறவஞ்சியுள் தூது, உலா, பாதாதிகேசம் முதலிய கூறுகளும் இடம் பெற்றிருக்கின்றன. பல சமயங்களை சார்ந்தனவாக சிற்றிலக்கியங்கள் திகழ்ந்திருந்தாலும் சமய பொதுமையை அது காட்டுகின்றன. இலக்கிய சுவையில் பேர் இலக்கியங்களுக்கு ஈடுகொடுக்கும் தன்மை உடையனவாக திகழ்கின்றன. இந்திய மொழிகள் பலவற்றிலும் சிற்றிலக்கியங்கள் காணப்பெறுகின்றன. சான்றாக தூது இலக்கியம் வடமொழி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் தூது இலக்கியம் காணப்படுகின்றன. தூது நூல்கள் சிறந்த மக்கள் தொடர்பு சாதனமாக திகழ்ந்திருக்கின்றன. தூது, சிந்து முதலிய இலக்கிய வகைகளை தகவல் தொடர்பு சாதனமாக நாம் கருதலாம். நாட்டுப்புற கூறுகளை உள்ளடக்கி பாமர மக்களினுடைய இலக்கியமாகவும் இந்த தூது திகழ்கின்றன.
தமிழில் ஏராளமான சிற்றிலக்கியங்கள் காலந்தோறும் எழுச்சி பெற்று வந்திருந்தாலும் கூட அவற்றுள் சிறப்புடையனவாக திகழ்வன ஒரு சிலவே. அவை ஆற்றுப்படை, அந்தாதி, மாலை, பதிகம், கோவை, உலா, பரணி, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், தூது, சதகம், மடல், பள்ளு, குறவஞ்சி. இந்த 14 இலக்கியங்களும் தமிழ் சிற்றிலக்கியங்களில் இலக்கியத்தன்மை பெற்றனவாக திகழ்கின்றன. பாடல்களின் எண்ணிக்கை, அவற்றின் வளர்ச்சி, வாழும் தன்மை ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த நூல்கள் சிறப்பு பெற்றனவாக திகழ்கின்றன. இன்றைய காலகட்டத்திலும் பிள்ளைத்தமிழ், தூது, உலா போன்ற நூல்கள் காலந்தோறும் தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. அத்தகு சிறப்புமிக்க சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றுதான் தூது இலக்கியம். சிற்றிலக்கியங்களில் தூது. சிற்றிலக்கியங்களில் சிறப்புக்கு உரிய இலக்கியங்களில் தூது என்கின்ற ஒன்று உண்டு. வடமொழியில் இது சந்தேசம் என்று கூறப்படுகிறது. காளிதாசரின் மேக சந்தேசம் சமஸ்கிருத இலக்கியங்களில் தூது இலக்கியமாக புகழ் பெற்றிருக்கின்றது என்று சொல்லலாம். தூது என்னும் சொல் செய்தி என்னும் நேர்பொருளை தருகின்றது. அது ஒருவர் பிரிது ஒருவருக்கு தான் கூற கருதிய செய்தியை அஃறிணை பொருள்கள் மூலமாகவோ உயர்திணை பொருள்கள் மூலமாகவோ அனுப்பி உரியவரிடம் சேர்ப்பித்து அவருடைய மனக்கருத்தினை அறிதல் என பொருள்படுகிறது. தூதுவிடும் செயல் அகவாழ்விற்கு உரியதாக மட்டுமல்லாமல் புறவாழ்விற்கும் பொதுவானதாகவே அமைந்திருக்கின்றது. காதலுற்ற தலைமக்களுள் தலைவன் தலைவிக்கோ தலைவி தலைவனுக்கோ தம் உள்ள விழைவை அஃறிணை பொருள் மூலமாகவோ உயர்திணை பொருள்கள் மூலமாகவோ உணர்த்தும் அகத்தூது செய்திகளே இலக்கியங்களில் பெரும்பாலும் இடம்பெற்றிருக்கின்றன. புறத்தூதுகள் இலக்கியங்களில் சிற்சில இடங்களில் மட்டும்தான் காணப்படுகின்றன. எனவே அகத்தூதே தனிநிலை இலக்கியமாக திகழ்ந்திருக்கின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தூது என்னும் சொல் தூதம் என்னும் சொல்லின் அடிப்படையிலே தோன்றியிருக்கிறது. தூதம் என்னும் சொல்லுக்கு அசைதல் என்பது பொருள். அதனோடு அச்சொல் கூழாங்கல், ராசதூதர் தன்மை என்றெல்லாம் வருகின்றது. தூதின் பழமை. தூதாக சென்று செய்தியை சொல்லுதலும் தூதாக சென்று சந்து செய்விப்பதையும் தம் மனக்கருத்தை மற்றவருக்கு சொல்லி அவர்தம் கருத்தினை பெற்று வருவதையும் தூது என்று நாம் சொல்லுகின்றோம். இவ்வாறு தூது சொல்லுதல் அகவாழ்விலும் உண்டு, புறவாழ்விலும் உண்டு. தூதாக செல்வதற்கு உரியவர்கள் உயர்திணைகளிலும் அஃறிணையிலும் உரியவர் உண்டு. பிரிவு துன்பம் மிகுந்த காலத்தில் காம மயக்கம் மீதூர அஃறிணை பொருள்களை விளித்து தூது அனுப்புவது உண்டு. அஃறிணை பொருள்களை முன்னிலைப்படுத்தி தூதாக அனுப்பும் மரபினை தொல்காப்பியர் சொல்லுகின்றார். சொல்லா மரபின் அவற்றொடு கிழி, செய்யா மரபின் தொழிற்படுத்து அடக்கியும் என்று நூற்பாவிலே குறிப்பிடுகின்றார். மெய்ப்பாட்டியலில் வரைந்து எய்தும் கூட்டத்திற்கு ஏதுவாகிய எண்வகை மெய்ப்பாடுகளை பற்றி தொல்காப்பியர் பேசுமிடத்து தூது முனிவின்மை என்று சொல்லுகின்றார். முட்டுவையின் கழறல், முனிவுமெய் நிறுத்தல், அச்சத்தின் அகறல், அவன் புணர்வு மறுத்தல், தூது முனிவின்மை, துஞ்சிச் சேர்தல் என்று சொல்லுகின்றார். அங்கே தூது முனிவின்மை என்று சொல்லுகின்றார். புள்ளும் மேகமும் போல்வன கண்டு சொல்லுமின் அவர்க்கென்று தூது அறிந்து பன்முறையாலும் சொல்லுதல் என்று உரை விளக்கத்தை தருகின்றார் பேராசிரியர். எனவே தூது முனிவின்மை என்பது தூதை பற்றியதாகவே சொல்லப்படுகிறது என்று சொல்லலாம். காம மயக்கத்தால் அஃறிணையை முன்னிலைப்படுத்தி தன் ஆற்றாமையை விதந்துரைத்து தூது சென்று வருமாறு கூறுதலை முன்னையோர் ஒரு நெறியாக மெய்ப்பாட்டில் வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லலாம்.